இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தமது பரிசுத்தத்தை கொண்டு சொன்னார். சங்கீதம் 60:6. தேவன் தமது பரிசுத்தத்தை கொண்டு விளம்பினார், ஆகையால் களி கூறுவேன். கர்த்தர் அவருடைய பிள்ளைகளாகிய நம்முடைய ஜெபத்திற்கு செவி கொடுக்கிறார். நமக்கு ஏற்படும் சோதனைகளும் வேதனைகளும் பலவீனங்களிலும் தேவ சமூகத்தில் நாம் தெரியப்படுத்தும் போது நிச்சயமாக அவைகளுக்கு பதில் உண்டு. கர்த்தர் தம்முடைய வாக்குத்தத்தத்தை தாவீதிற்கு சொல்லியிருந்தார். ஒரு விசை என் பரிசுத்தத்தின் பேரில் ஆணையிட்டேன், தாவீதுக்கு நான் பொய் சொல்லேன். இதை தாவீது அப்படியே விசுவாசித்தான். அநேக நன்மையான காரியங்களுக்காக கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றதை நாம் காண முடிகின்றது. கர்த்தர் தன்னை இஸ்ரவேல் தேசத்திற்கு மாத்திரம் ராஜாவாக அபிஷேகம் பண்ணவில்லை, மாறாக சமஸ்த இஸ்ரவேலுக்கும் தாவீதை ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார். இன்று நாமும் அவர் தமது பரிசுத்தத்தை கொண்டு சொன்ன வாக்குத்தத்தங்களை நினைவு கூறுவோம். அவருக்குள் களி கூறுவோம். வாக்குத்தத்தங்களெல்லாம் இயேசு கிறிஸ்துவில் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. நாம் பங்கடைவது மட்டுமல்லாமல் பங்கிட்டும் கொடுப்போம். அளந்து பெற்று கொள்வதில் மாத்திரமல்ல, மற்றவர்களுக்கு அளந்து கொடுக்கவும் செய்வார். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீர் உமது பரிசுத்தத்தை கொண்டு சொன்ன ஒவ்வொரு காரியங்களையும் எண்ணி நாங்கள் களி கூறுகின்றோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.